அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் பாபாவால் இருபது ஆண்டுகள் குழந்தை இல்லாத ஒரு பெண்ணுக்கு எப்படி குழந்தை பாக்கியம் கிடைச்சிது, அந்த பொண்ணு வாழ்க்கையில் பாபா ஒரு குழந்தையை கொடுத்து பண்ண அதிசயங்களெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் உபாசனி பாபா, பாபாவால் படிக்காத ஒருத்தர் எப்படி ஒரு பெரிய மகானா மாறினாரு அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாபாவோட புகழ் எல்லா ஊர்கள்லையும் பரவ ஆரம்பிக்குது. அப்படியே அவருடைய பேராற்றல், அவர் நிகழ்த்தின அதிசயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரை பார்க்கறதுக்காக நிறைய சான்றோர்களும் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிக்கிறாங்க. படித்தவங்க படிக்காதவங்கன்ட்டு அவரோட ஆசீர்வாதத்தை வாங்கி நம்மளும் புகழ் பெறணுன்ட்டு அவருக்கு அவரை தேடி வர ஆரம்பிக்கிறாங்க. பாபாவோட பாபாவால் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றம் அடைஞ்சவங்க நிறைய பேர். அதில் நம்ம பார்த்தோம், ஏற்கனவே பார்த்தா மகள் சப்தி, சந்தோர்கர், கணபத் ராவ், தீக்ஷித்துன்ற பட்டியலில் அப்படியே நீண்டுக்கிட்டே போகுது. இப்போ அந்த பட்டியலில் அடுத்ததாக வர்றவர் தான் காசிநாதர் அப்படின்ற உபாசனி பாபா. இவர் நான் சாதாரணமாக காசிநாதராக பிறந்த ஒருத்தர் எப்படி பாபாவால் உபாசனி பாபா அப்படின்ற ஒரு பட்டம் வாங்கி ஒரு மகானா மாறினாருன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். காசிநாதர் சாத்னான்ற கிராமத்தில் வைதிக குடும்பத்தில் பிறந்தவர். புரோகித தொழிலை தலைமுறை தலைமுறையாக செஞ்சுட்டு வர்றவங்க தான் இந்த காசிநாதரோட குடும்பம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு ரொம்ப எளிமையான குடும்பத்தில் தான் காசிநாதர் பிறந்தார். இளமையில் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் தான் அவங்களது. இவருக்கு படிப்பும் சுத்தமாக வரல. இவர் சரியாகவும் படிக்கவே இல்லை. அதனால் வீட்டில் இருக்கவங்க இவரை போட்டு அடிக்கிறாங்க. அடித்த உடனே நான் இனிமேல் வந்து பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன் அப்படின்ற முடிவு எடுத்துட்டாரு. இளமையிலேயே பள்ளி படி படிப்பை வந்து தொலைச்சிட்டதால அவரோட வளமான வாழ்க்கையை அவரே அழிச்சிக்கிட்டாரு. இதை நினச்சி நினச்சி வாழ்நாளெல்லாம் கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருந்தார். எத்தனையோ முறை இவர் வந்து தன்னைத்தானே யோசிச்சிருக்காரு, நம்ம தான் முட்டாள்தனமாக நடந்துக்கிட்டோம், நம்ம அம்மாவாவது இல்லை வந்து சகோதரனாவது நம்மளை கண்டித்து ஸ்கூலுக்கு போய் சேர்த்துருக்கலாம், படிக்க வச்சிருக்கலாம், இப்படி ஆயிடுச்சே நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அதை நினச்சி நினச்சி ரத்த கண்ணீர் வடிப்பார். இப்படி இவர் படிக்காமல் இருந்த இவர் படிப்பை வந்து நினச்சி நினச்சி நம்ம படிச்சிருக்கலாமேன்ற வந்து அந்த குற்ற உணர்ச்சி இவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. இப்படி படிக்காத நபராக இவர் இருந்தாலும் இவருக்கு வந்து ஒரு மூத்த அண்ணன் இருக்கார். அவர் வந்து வடமொழியில் பெரிய புலமை பெற்று ஒரு பெரிய பேராசிரியராகவும் இருந்தார். ஒரு ப்ரொஃபஸர் அவர். மும்பை பல்கலைக்கழகத்தில் மும்பையில் ஒரு காலேஜில் வடமொழி இயக்குனர் அப்படின்ற ஒரு பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தார். அண்ணன் வந்து எப்படியோ படித்து தன்னோட உழைப்பால் முன்னேறிட்டார். ஆனால் தம்பி வந்து படிக்கிறதுக்கு பயந்து பயந்து பள்ளிக்கூடமே போகாமல் பெரிய துன்பத்துக்கு ஆளானார். எப்படியோ இளமை பருவம் பருவம் வந்து அவரது முடிஞ்சிடுச்சு. அதாவது இளமை பருவம்னா ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசெல்லாம் தாண்டிட்டாரு. தாண்டினதுக்கப்புறம் இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. யாருக்கு? இந்த காசிநாதர்ன்றவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவரோட முதல் மனைவி கொஞ்ச கொஞ்சம் மாதங்கள்லேயே இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ரெண்டாவதாக ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த பொண்ணும் வந்து இறந்து போயிடுறாங்க. இப்படி வாழ்க்கையில் வந்து யாருக்கு நடந்தாலுமே ரொம்ப வெறுப்பு வரும். ச்சே, என்ன இது, நம்ம படிக்கவும் இல்லை, நம்மளோட இளம் இளமை காலம் முடிஞ்சு தான் நம்மளுக்கு கல்யாணம் ஆச்சு, கல்யாணம் ஆகியும் ஒய்ஃபுங்க ரெண்டு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையில் இருக்காரு. அந்த வேதனையில் வந்து வீட்டில் ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க இல்லையா, அவங்க கூட வந்து யார் வாழ்வா, உன்னை உ நீ படிக்கவும் இல்லை அது இதுன்னு சொல்லி ஏதோ இவரை காயப்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகள் சிலது பேசுகிறாங்க. அதனால் தாங்க முடியாமல் அவர் வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. வாழ்க்கையை வெறுத்து போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது தன்னை அறியாமல் போய்கிட்டே இருப்பாங்க. எங்கே போகிறோம் எதுக்கு போகிறோன்றதே தெரியாமல் போவாங்க. திடீர்னு எங்கேயாவது விழுந்து தற்கொலை செஞ்சுக்குவாங்க. எதுக்காக வாழ்கிறோம் யாருக்காக வாழ்கிறோம் அப்படின்ற எண்ணம் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன வாழ்க்கை, இதெல்லாம் தேவையான்ற எண்ணம் வரும். இப்படி வாழ்க்கையில் ஏற்பட்ட வெறுப்புனால காசிநாதரும் வாழ்க்கையை வந்து ரொம்ப வெறுத்து அவர் கால் போன போக்கில் போய்கிட்டே இருக்காரு. கடைசியில் அவர் வந்து பூர்காட் அப்படின்ற ஒரு மலையை அடையிறாரு. அந்த பூர்காட் மலையில் சில குகைகள் இருக்குது. அந்த குகையில் ஒன்றுத்துல போய் தங்க ஆரம்பிக்கிறாரு. அங்கே தியானத்தில் ஈடுபடணுன்ற எண்ணம் அவருக்கு வருது. அங்கேயே அமர்ந்து தியானம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கடவுளை பற்றி தீவிரமாக எண் எண்ணி யோசிக்கிறாரு. என்னதான் அவர் வந்து கடவுளை பற்றி எண்ணி தியானம் பண்ணாலும் அவருக்கு பசி அதிகமாக எடுக்குது. வேற எதுவுமே அவருக்கு சாப்பிட கிடைக்காத நிலையில அங்குள்ள ஊத்து தண்ணியை வந்து குடிச்சு உயிர் வாழ்ந்துட்டு வராரு. பசி மயக்கத்துல ஒரு நாள் வந்து தூங்கிடுறாரு. அவருடைய தியானம், அவருடைய பக்தி, கடவுள் பக்தி எல்லாமே வந்து அந்த பசி முன்னாடி தோத்து போகுது. ரொம்ப களைச்சு போய் தூங்கிட்டு இருக்காரு. அவருடைய கனவுல அவருடைய கனவுல ஒரு முனிவர் வந்து எதையோ நம்பிக்கையா இவர்கிட்ட சொல்றாரு. அவரை பார்க்கறதுக்கு இந்து போலவும் இருக்கு, முஸ்லீம் சாயல்லையும் இருக்கு. அவர் காசிநாதர் கிட்ட சொல்றாரு, உனக்கு நல்ல வருங்காலம் இருக்கு, எதுக்காக நீ சாகணும், நீ நல்ல முறையில வாழ போற அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இவருக்கு ஒரு கனவு வருது. கனவு கண்டு கண் விழிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு அந்த கனவை கண்ட உடனே ஏதோ ஒரு மனசுல நம்பிக்கை வருது, எப்படியும் நம்ம வாழணும் அப்படின்ற எண்ணம் எண்ணம் வந்து அவருக்கு ஜாஸ்தியாகுது. எழுந்து புறப்பட ஆரம்பிக்கிறாரு. ஆனா பசி மயக்கத்துல அப்படியே தள்ளாடி நடந்து போய் ஒரு பள்ளத்துல விழுந்துடுறாரு. எப்படியோ தட்டு தடுமாறி எழுந்து வர வராரு. பசி காரணத்தினால அங்க இருக்க ஒவ்வொருத்தர் வீடா போய் ஒவ்வொரு இடமா போய் கையேந்திர நிலையம், யாராவது நம்மளுக்கு சாப்பாடு கொடுப்பாங்களான்ற நிலைக்கும் அவர் ஆளாகிறாரு. கடைசியில வெங்கட ரமணாச்சாரியார் அப்படின்ற ஒரு வைத்தியரோட ஒரு வைத்தியர் வீட்டுக்கு வந்து அவரு அவர் வந்து சாப்பாடு கேட்கும்போது அவர் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, தம்பி நான் வந்து உன்னை உதவியாளராக வச்சுக்கிறேன், எனக்கு வந்து உதவிக்கு ஆட்கள் தேவை, ஆயுர்வேத வைத்தியர் நான், அதனால நீயும் கொஞ்சம் ஒரு சில விஷயம் அந்த ஆயுர்வேத மருந்துகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்க முடியும், அதனால நீ என் கூடயே தங்கிடு அப்படின்னு சொல்லி தங்கி அங்கேயே அவர் கூட வேலையும் செய்கிறாரு. உணவும் கிடைச்சிருச்சு, இப்போது தங்கறதுக்கு இடமும் கிடைச்சிச்சு. ஆயுர்வேதத்தை பற்றியும் ஒரு கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கிறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு காசிநாதர் அவர்கிட்ட இருந்து தனியாக பிரிஞ்சு ஆயுர்வேத அடிப்படையில் நிறைய மருந்துகளை தயாரிக்க ஆரம்பிக்கிறாரு. கனவு, அந்த கனவு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கிடைச்சிது. அந்த நம்பிக்கையில தான் நம்ம வா அந்த நம்பிக்கை தான் நம்மளை வாழ்க்கையில முன்னேற வச்சுது. இப்படி தொட்டதெல்லாம் தொடங்க ஆரம்பிச்சுது. ஆயுர்வேதம் சம்பந்தமா இவர் வந்து கண்டுபிடிச்ச நிறைய மருந்துகள் வந்து நிறைய பேரோட நோய்களை குணமாக்கணும்னே இவரை வந்து பத்திரிகையிலேருந்து பேட்டிலாம் எடுக்கிறதுக்கு வராங்க. இப்படி பேட்டிலாம் கொடுத்த உடனே இவருடைய புகழ் வந்து இன்னும் அதிகமாக வந்து அந்த ஊர் முழுக்க பரவுது. வருமானமும் இவருக்கு அதிகமாகுது, இவருடைய நிலைமையும் உயருது. இவரை பற்றி நியூஸ் பேப்பர்லலாம் வந்த உடனே இவரோட ச சகோதரர் சொந்தக்காரங்கெல்லாம் இவரை அணு அணுகி இவருக்கு வந்து மூன்றாவதாக ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ வந்து இவருக்கு நாற்பது வயசாகுது. பண்ணியும் வச்சிடுறாங்க, கல்யாணமும் பண்ணி வச்சிடுறாங்க மூணாவதா. மறுபடியும் தியானத்திலையும் பிராணாயாமம், அதாவது மூச்சு பயிற்சியிலையும் ஈடுபடுறாரு. எல்லாம் பின்பற்றிட்டே இருக்கும்போது யோகாசனம், தியானம், பிராணாயாமம்ட்டு எல்லா பயிற்சியிலையும் இவர் ஈடுபடுறாரு. ஒரு வாட்டி இவர் யோகா பண்ணிட்டு இருக்கும்போது இவருக்கு மூச்சு பிடிப்பு ப வந்துடுது. யார் யார்கிட்டயோ போய் மருந்து வாங்கி கொடுக்குறாங்க. அப்போ கூட இவரோட நோய் வந்து குணமாகவே இல்லை. பிராணாயாமம் செய்யும்போது அந்த மூச்சு பிடிச்சதுனால நல்ல அனுபவம்ல ஒரு யோகி தான் வந்து குணப்படுத்தணும். இவரோட இந்த மூச்சு பிடிப்பு சரியாகணும்னா இவரை வந்து ரஹூரின்ற கிராமத்துல இருக்க குல்கர்னின்ற யோகி கிட்ட கூட்டிட்டு போகணும்னு முடிவு பண்றாங்க. அங்க போய் கூட்டிட்டு போய் அவர்கிட்ட சிகிச்சை அளிக்கிறாங்க. அவரும் சரி பண்ணலான்ட்டு எல்லா முயற்சிகளையும் அவரால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் பண்ணி பார்க்குறாரு. ஆனால் பூரணமாக குணமாகலை. அப்புறம் அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க, ஷிரடிக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவரை பா அவர் பாபாவை பார்த்தாருன்னா பாபாவால் தான் இந்த நோயிலிருந்து அவரை குணப்படுத்த முடியும், இந்த மூச்சு பிடிப்பை சரி பண்ண முடியும்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து காசிநாதர் யோசிக்கிறாரு. ஷிரடி சாய்பாபாவை பற்றி சொன்ன உடனே அவர் வந்து ஒரு முஸ்லீம் தானே, அவர் எப்படி எனக்கு சிகிச்சை தர முடியும், நான் எதுக்கு அவரு அவர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தப்பா நினைக்கிறாரு. ஷிரடி சாய்பாபா வந்து பார்க்கறதுக்கு முஸ்லீம் மாதிரி இருக்கிறதால அவர்கிட்ட போவேணான்ற முடிவுக்கு அவர் வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இது வந்து மூச்சு பயிற்சி யோகாசனம் செய்யும் போது வந்த மூச்சு பிடிப்புன்றதால சாதாரண வைத்தியர்களால் இதை வந்து குணப்படுத்த முடியாது, ஷிரடி சாய்பாபா மூலமாக தான் குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் நீ என்ன முஸ்லீமு இந்து அப்படின்லாம் பிரித்து பார்த்துட்ருக்க, அப்படிலாம் நீ எதுவும் நினைக்காம நீ அவரை போய் முதல்ல பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஆனால் வந்து அவருக்கு மனசு ஒத்துக்கல. காசிநாதருக்கு வந்து இல்லை இல்லை வந்து அவரெல்லாம் போய் பார்க்கல அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுப்பு தெரிவிக்கிறாரு. ஒரு நாள் வந்து தெரு வழியாக கஷ்டப்பட்டு நடந்து போய்கிட்டே இருக்காரு. அவர் எதிர்க்க ஒரு வயசான ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்து எதிர்க்க வராரு. காசிநாதர் வந்து கஷ்டப்பட்டு நடந்து போகிறத பார்த்து அந்த முஸ்லீம் சாமி இருக்கார் இல்லையா, அவர் சொல்கிறாரு, தானாகவே வந்து பேசுகிறாரு, வழியை தானாக வந்து பேசுகிறாரு. இது வந்து வாத சம்பந்தப்பட்ட நோயினும் சூடான தண்ணியை தான் நீ குடிக்கணும், சூடான தண்ணீரை தொடர்ந்து குடிச்சிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. காசிநாதர் வந்து அவரோட பேச்சை மதிக்கவே இல்லை. இவர் யாரோ ஒரு ஆள் வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, ஒரு மதிக்காம அந்த நோயோடய அவர் வாழ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறமும் சரி அது அப்படியே தான் இருக்கும் போல, அந்த மூச்சு பிடிப்பு நம்மளுக்கு சரி பண்ண முடியாதுன்னு சொல்லி தொடர்ந்து யோகாசனம்லாம் வந்து அந்த வலியோடைய பண்ண ஆரம்பிக்கிறாரு. மூச்சு பிடிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வந்து அவர் கண்டுக்கவே இல்லை. ஒரு நாள் காசிநாதர் ஜேஜூரி என்ற கிராமத்துக்கு பக்கத்துல இருக்க மலைப்பகுதிக்கு யோகாசனம் பண்றதுக்காக வராரு. அப்பதான் அங்க ஒரு அதிசயம் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குது. வேற வழியே இல்லாம அங்க இருக்க ஒரு ஓடை நீர்ல போய் குடிக்கலான்ட்டு போறாரு. அப்ப திடீர்னு அவர் முன்னாடி வந்து ஒரு முஸ்லீம் துறவி வந்து அவர் முன்னாடி நிக்கிறாரு. நீ வந்து இந்த தண்ணியை குடிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. இந்த முஸ்லீம் பெரியவரை பார்த்த அந்த காசிநாதர் வந்து அப்படியே நடுங்குறாரு, திகைச்சு போறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த முஸ்லீம் பெரியவர் தானே நம்ம கிட்ட வந்து வந்து சுடு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அறிவுரை சொன்னவரு, இவர் எப்படி இந்த கிராமத்துக்கு வந்தாரு, இந்த இடத்துக்கு வந்தாருன்னு காசிநாதர் வியந்து போறாரு. அப்புறம் அந்த முஸ்லீம் பெரியவர் சொல்றாரு, இந்த மலைக்கு பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு, நீ அங்க போய் அங்க இருக்கவங்க வீட்டுல சுடு தண்ணி கேட்டு அதை குடி அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு இன்னும் ஷாக் ஆகுது. ஆஹ் இவர் யாரு, இதுக்கு முன்னாடியும் நம்ம கிட்ட வந்து தானாவே வந்து நீ வந்து ஆஹ் சுடு தண்ணி குடிக்கணும்னு சொன்னாரு, இப்ப என்னடானா ஓடை நீரை வந்து குடிக்க கூடாது, ஆஹ் நம்ம மேல எதுக்கு இவ்வளோ அக்கறையா இவர் இருக்காரு அப்படின்ட்டு நிறைய விதத்துல யோசிக்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த கதையில என்ன நடந்தது அப்படின்றத பார்ட் டூ வீடியோல பார்க்கலாம்.